ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த டெட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நாலுலேயே நடைபெற்றிருக்க வேண்டியது. ஸோ இருபத்தி நாலு ஃபுல்லாகவே நடக்கலை. இருபத்தி ஐந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வருன்ற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் மார்க்கில் வந்து ஃபெயிலாக இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் நிறைய ஆசிரியர்கள் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருப்பாங்க. டெட் இல்லாமல் அவங்க ஆசிரியராக போயிருப்பாங்க. இப்போ பதவி உயர்வுக்கு அவங்களுக்கு டெட் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது வந்ததுனால தான் நம்ம அடுத்த கட்ட ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆசிரியர்கள் வந்து இருக்காங்க. இன்னும் சில பேர் என்னன்றாங்கன்னா, டெட்டு எழுதுன எங்களுக்கே ஒரு வேலையும் இல்லை, நீங்கள் இப்போ எழுதி மட்டும் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற கண்டிஷன்லேயும் இருக்காங்க. பட் இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செய்யணுன்னா கூட இப்போ நம்ம டெட்டு பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சில ஸ்கூல்ஸில் க்ரிட்டீரியா இருக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து இந்த காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. அடுத்த கட்டமாக டிஆர்பிலேருந்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கண்டிப்பாக டெட் எக்ஸாமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைம் டெட் எக்ஸாம் நடத்தணும்னு ரூல்ஸ் இருக்குது. பட் இவங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் கூட நடத்தலை. கண்டிப்பாக அடுத்த நோட்டிஃபிகேஷன் மார்ச்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நன்றி.